இது உங்கள் S B S Police Academy. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் இரண்டு பார்க்கலாம். சிலப்பதிகாரம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதம், ஞாயிறு போற்றுதம் ஞாயிறு போற்றுதம், மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும். இந்த சிலப்பதிகாரத்தை எழுதியவர் யாருன்னா இளங்கோவடிகள். அதனோட சொல்லும் பொருளும் நாம் இன்னைக்கு பார்க்கலாம். திங்கள், திங்கள் அப்படின்னா நிலவு. பொற்கோட்டு, பொற்கோட்டுனா பொன்மயமான சிகரத்தில். நெக்ஸ்ட்டு கொங்கு, கொங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரந்தம். நெக்ஸ்ட்டு மேரு, மேரு அப்படின்னா இமயமலை. நெக்ஸ்ட்டு அலர், அலர்னா மலர்தல். நெக்ஸ்ட்டு நாம நீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல். நாம நீர்னா அச்சம் தரும் கடல். நெக்ஸ்ட்டு திகிரி, திகிரினா ஆணை சக்கரம். நெக்ஸ்ட்டு அலி, அலி அப்படின்னா கருணை. இந்த சொல்லும் பொருளும் வந்து நம்மளுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் அடிக்கடி கேட்பாங்க. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கோடிட்ட இடத்தை நிரப்புக, அதை பாருங்கள். தேன் நிறைந்த அத் ஆத்தின்னு இருக்கு அத்தி. ஓகே, தேன் நிறைந்த அத்தி மலர் மாலையை அணிந்தவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழ மன்னன். சோழ மன்னன் தான் வந்து அத்தி மலர் மாலையை அணிந்தவன். நெக்ஸ்ட் பாருங்கள், சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள். இவர் வந்து சேர மரபை சேர்ந்தவர். யார்? இளங்கோவடிகள் வந்து சேர மரபை சார்ந்தவர். இவர் கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். நெக்ஸ்ட்டு தமிழின் முதல் காப்பியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். தமிழ் காப்பியம் குடிமக்கள் காப்பியம் என போற்றப்படுகிறது. முத்தமிழ் காப்பியம் மற்றும் குடிமக்கள் என் காப்பியம் என்று போற்றப்படும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள். இரட்டை காப்பியங்கள் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். நெக்ஸ்ட்டு திங்கள் ஞாயிறு மழை என இயற்கை வாழ்த்துவதாக இந்நூல் தொடங்குகிறது. திங்கள் ஞாயிறு மழை என இயற்கையை வாழ்த்துவதாக கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட்டு கழுத்தில் சூடுவது. கழுத்தில் சூடுவது என்ன? மாலை. மாலையோட இன்னொரு பெயர் தார். கழுத்தில் சூடுவது தார் அப்படின்னா மாலை. நெக்ஸ்ட்டு கதிரவனின் மற்றொரு பெயர் என்ன? கதிரவனின் மற்றொரு பெயர், அதாவது சூரியனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. நெக்ஸ்ட்டு வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? வெண்குடை அப்படின்றது வெண்மை ப்ளஸ் குடை, பிரித்து எழுதுகளை கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் ப்ளஸ் கோட்டு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அவன் ப்ளஸ் அலி போல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அவனளி போல். அவனளி போல் அப்படின்றத சேர்த்து எழுதுன, பிரித்து எழுதுனா அவன் ப்ளஸ் அலி போல்.